இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்குத்தான் சொந்தம், தேர்தல் ஆணையம் வெளியிடும் அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது வெளியேற்றி விட வேண்டும், அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து விட வேண்டும், அதிமுகவை அடிமை கட்சியாக மாற்றிவிட வேண்டும் என சொல்லித்தான் நிறைய நபர்கள் இதுவரைக்கும் வெறும் வெற்று பேச்சுக்களை பேசிக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அதிலே சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தனி கட்சி என்பது ஆரம்பித்திருக்கிறார். தனி கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த வேளையிலுமே எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய கோபங்களையும் கக்கிக் கொண்டுதான் இருக்கிறார். அதிலையும் கூடுதலாக இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் வேண்டும், இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும், எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என சொல்லிக்கொண்டு நமது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதிமுகவிற்கு எதிராக வழக்குகளை நிறைய அவர்கள் தொடுத்து வச்சிருக்காங்க. அதுலையும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் வேண்டும், இல்லை என்றால் முடக்க வேண்டும் என புகழேந்தி ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் உச்சநீதிமன்றத்திலே மனுவை தாக்கல் பண்ணாங்க. அந்த மனு தற்சமயம் தேர்தல் ஆணையத்திடம் இறுதி முடிவை எடுக்கக்கூடிய சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. பீகார் தேர்தல் என்பது இருக்கிறது காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் காலதாமதம் படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் காலதாமதம் செய்வதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. டிசம்பர் மாத இறுதிக்குள்ளாகவே கண்டிப்பாக இரட்டை இலை சின்ன வழக்கிலே தீர்ப்புகள் என்பது தேர்தல் ஆணையம் கொடுக்க இருக்கிறார்கள். அதுவும் சமீபத்தில் நடந்த ஆய்வுகளின் அடிப்படையிலே ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் பூரா மாற்றுக் கட்சியிலே இணைஞ்சிட்டாங்க. ஓபிஎஸ் மற்றும் வைத்திலிங்கம் ஆகிய இரண்டு நபர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள், வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற தகவலையும் தேர்தல் ஆணையம் சேகரித்திருக்கிறார்கள். அதுலேயும் கூடுதலாக ஓபிஎஸ் தரப்பிடம் எத்தனை தொண்டர்கள் என்பது இருக்கிறார்கள், அதே போல அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்று எத்தனை லட்சம் எத்தனை கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் என அனைத்தையும் கணக்கெடுத்து பார்த்ததிலே எடப்பாடி பழனிசாமி தரப்பு தான் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் என்பது ஒதுக்கப்படுவதற்கு 100க்கு 99% வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவுடைய பிரதான சின்னம் இரட்டை இலை சின்னம். தேர்தல் என்பது இன்னும் 4 மாத காலங்கள் தான் இருக்கிறது. அதற்கு முன்பாக இரட்டை இலை சின்ன வழக்கிலே கண்டிப்பாக ஒரு தீர்வு என்பது எட்டப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் அதற்குத்தான் முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த மாத இறுதிக்குள்ளாகவே எடப்பாடி பழனிசாமியிடம் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் என்பது ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அதுலேயும் ஓபிஎஸ் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரட்டை இலை சின்னத்தின் மூலமாகவே 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே சுயேட்சையாக ஒரு சின்னத்திலே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டி போட்டிருக்கிறார். அதுதான் அங்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலையும் கூடுதலாக தொண்டர்கள் என எடுத்துக்கொண்டால் அதிமுகவுடைய தொண்டர்கள் 2 கோடிக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றதன் காரணமாகத்தான் அதிமுகவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல். அதன் அடிப்படையிலே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் கையிலே ஒப்படைப்பதற்குரிய வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.